அரை கப் ரவை இருந்தால் நல்ல மொறு மொறுன்னு செம்ம டேஸ்டான இந்த முள்ளு முறுக்கை செய்து பாருங்க. எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. இந்த முறுக்கு செய்ய உளுந்து மாவு, பொட்டுக்கடலை மாவு தேவையில்லை. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப்பு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து கொடுத்துட்டு தண்ணி நல்லா கொதி வரணும். இப்போ இதில் அரை கப்பு அளவுக்கு ரவையை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா நெய்ஸான ரவையாக எடுத்துக்கோங்க. இந்த ரவையுடைய அளவு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். தண்ணி நல்லா கொதி வந்தோடனே ரவையை சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கொஞ்சம் திக்காகி வந்துடும். உங்கள்கிட்ட மெஷர்மெண்ட் கப்பு இல்லாட்டினா சின்னதாக கிண்ணம் டம்ளர் இருந்தால் யூஸ் பண்ணி அளந்து செய்யுங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. இது போல் திக்கானோடனே இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வைக்கணுங்க. ஆற வச்சுட்டு தான் மீதி பொருள்லாம் நம்ம சேர்க்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும், ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன், நல்லா ஆறி இருக்குதுங்க. இப்போ இதில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு, வீட்டில் வச்சுருந்த மாவு தான் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் விற்கிற மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த முறுக்கு நான் கொஞ்சம் காரமாக செய்கிறனால மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணாம்னு நினச்சா நீங்கள் மிளகாய் தூளை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு சேருங்க, அப்படி இல்லாட்டினா கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். எள்ளு நான் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன், பார்க்க அழகாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு சாப்பிடும்போது. இதில் உங்கள்கிட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் இல்லாட்டினா எண்ணெயை லைட்டாக சூடுபடுத்திட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி எடுத்துருக்கிறேன் அரை கப் அளவுக்கு. அதே கப்பில் நான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சுங்க, அதனால தான் சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அரை கப்பு எடுத்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணையிலே எக்ஸ்ட்ரா தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு
அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் முறுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய் குடிக்காமல் வரும்.
இப்போ நான் முறுக்கு புளியறதுக்கு ஸ்டார் அனைஸ் போட்டது தாங்க எடுத்துருக்கிறேன். இது போல் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான அச்சு போட்டு நீங்கள் புழிஞ்சிக்கலாம். அதில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு மாவை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ முறுக்கு புளியறதுக்கு ஒரு அகலமான தட்டை எடுத்து லைட்டாக அதுலேயும் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கணுங்க. அப்போ தான் முறுக்கு வந்து நம்ம புழிஞ்சி எண்ணெயில் போடும்போது இந்த தட்டில் வந்து ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். அதனால் எண்ணெய் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ மாவை எடுத்து வச்சுட்டு முறுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு புழிஞ்சிக்கோங்க. மூணு சுற்று, அஞ்சு சுற்று, ஏழு சுற்றுன்னு இருக்குது. அது போல் வந்து உங்களுக்கு எத்தனை சுற்று வேணுமோ அந்த அளவு நீங்கள் புழிஞ்சிக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு சுற்று அளவு முறுக்கு புழிஞ்சிக்கிறேன். சின்னதாக வேணால் சின்னதாகவும் புழிஞ்சிக்கலாம். இப்போ லைட்டாக அந்த ஓரங்கள் வந்து ஒட்டி கொடுத்துக்கணும், அப்போ தான் பிரியாமல் இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்தது கரண்டியில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதில் மூணு சுற்று முறுக்கு சின்ன முறுக்காக புழிஞ்சுக்கிறேன். இது போல நீங்கள் புழிஞ்சு போடலாம். இதுவும் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும்.
கொஞ்சம் அகலமான தட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு அஞ்சு சுற்று ஏழு சுற்றுன்னு நீங்கள் எந்த அளவு உங்களுக்கு சுற்று பெருசாக முறுக்கு வேணுமோ அந்த அளவு சுற்றி நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு ஏழு சுற்று அளவுக்கு புழிஞ்சிருக்கிறேன். ரொம்ப சூப்பராக நல்லா முறுக்கு பார்க்க பெருசு பெருசாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. எண்ணெயை நல்லா சூடுபடுத்திடணும். சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சு முறுக்கை வந்து போட்டு நல்லா ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி பபிள்ஸ் ஃபுல்லாக அடங்கணும். அந்த நுரையெல்லாம் பொங்கி வரதெல்லாம் அடங்கணுன்னா தான் எடுக்கணும். ரெண்டு பக்கட்டும் மாற்றி கொடுத்து நல்லா வேக வைங்க. இப்போ பாருங்கள், அடுத்த முறுக்கும் அதே போல் போட்டுக்கிறேன். அடுப்பு மீடியமாக தான் இருக்குது. எண்ணெய் சூடாக இருக்கணும் நல்லா. அதே டைமில் அடுப்பு மீடியமாக இருக்கணும். இப்போ இந்த பக்கத்து வெந்துருச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி கொடுத்துட்டு இந்த பக்கத்து நல்லா வெந்தோன்னே பபிள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடுறேன். அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான நல்ல மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரவையை வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தீபாவளிக்கு.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் ஒரு ஃபாலோ கொடுத்துருங்கப்பா.